என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி அம்மா உனக்காக என் கைகளில் ரோஜா மலரை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ இதனை நம்பிக்கையோடு தொடுவாயானால் என் பிள்ளையே, உனக்கு சுப செய்தி ஒன்றினை உன் வராகி அம்மா நான் நிச்சயமாக தருகின்றேன். என் பிள்ளை, உனக்கு தொட விருப்பமில்லை, நமக்கு அம்மா தருகின்ற நல்ல செய்தி வேண்டாம் என்று சொன்னாலும் பரவாயில்லை, நீ தொடாமலேயே சென்று விடலாம். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். சுப செய்தி ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று இந்த வராகி இத்தனை காலமும் நினைத்து கொண்டிருந்தேனோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ அத்தனை கஷ்டங்களையும் கற்று தெரிந்தாயோ, எப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னை ஆட்டி படைத்த அத்தனை சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்தாயோ, அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தையும் நீ முழுமையாக பெறப்போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளைக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இனிமேல் இந்த வராகி என்னால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும். சுப செய்தி வாழ்க்கையில் வருமா, எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு மட்டுமே உண்மையாக இந்த தாயானவள் சொல்கின்ற வாக்கினுடைய அர்த்தம் என்னவென்பது புரியும். எல்லாம் நமக்கு எளிதாக கிடைக்கும் என்று நினைப்பவர்களுக்கு அம்மாவின் வாக்கு அந்த அளவிற்கு முக்கியமாக தோன்றாது. யாருக்கு இந்த வாக்கானது அவர்கள் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட வாக்காக கிடைக்குமோ அவர்கள் நிச்சயமாக இதனை தன் வாழ்க்கையின் பொக்கிஷமாக நினைத்து கேட்பார்கள். என் பிள்ளைகள் எத்தனையோ பேர் இந்த வாக்கினை கேட்டு கேட்டு தன் வாழ்க்கையில் தனக்கான பேரதிர்ஷ்டத்தை பெற தொடங்கி விட்டார்கள். இதற்கு மேலும் இவர்கள் பெறுவதற்கென்று பேரதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் வேறெதுவும் இல்லை. இந்த வராகி கொடுக்க போகின்ற அத்தனை அதிர்ஷ்டங்களும் இனி இவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமான சந்தோஷத்தை இவர்களுக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நல்ல நேரம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு வரும் பொழுது இந்த வராகி உன் கண்களில் நிச்சயமாக படுவேன் என்பதனை ஏற்கனவே உனக்கு நான் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்றும் உன் வாழ்க்கையில் அது போன்ற ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. அதனால் தான் இந்த தாயானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் ஏதேனும் ஒரு நன்மைகளை நான் ஒளித்து வைத்திருப்பேன் என்கின்ற நம்பிக்கை உனக்கு இப்பொழுது வந்துவிட்டதல்லவா? இந்த அம்மாவின் மீது உனக்கு இருக்கின்ற இந்த நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை நகர வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் இந்த தாய்க்கு பிறகுதான் என்று நீ எப்பொழுது நினைக்கின்றாயோ அப்பொழுதே நீ என் அருகில் வரத் தொடங்கிவிட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் வாழ்க்கை எல்லோருக்கும் ஒன்று போல விஷயங்களை கொடுப்பது கிடையாது. ஏதோ சில மாற்றங்கள், திருப்பங்கள் என்று, சில கஷ்டங்கள், நன்மைகள் என்று மாறி மாறித்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதனால் உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை நீ உனக்கானது என்று தெளிவாக பெற்றுக்கொள். வராகி உனக்காக இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த மலரானது உன்னுடைய வாழ்க்கையில் சுப நிகழ்வை நடத்தும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை மிகுந்த சந்தோஷத்தை நீ அனுபவிப்பாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் நிச்சயமாக உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில்தான் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவில்லை என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். எல்லா நேரத்திலும் ஏதோ ஒரு வகையில் நீ அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் பிள்ளையே, மனமகிழ்ச்சி என்பது எந்த நேரத்தில் என்பது ஒரு நொடி நீ மனதார யோசித்து பார்த்தால் இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை எதுவென்று யோசிக்கின்ற நேரம் உனக்கு நிச்சயமாக உனக்கான அத்தனை விஷயங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும். எதனால் நாம் நம் சந்தோஷத்தை தொலைத்தோம், எதனால் இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை நன்மைகளையும் நாம் தொலைத்தோம் என்று என் பிள்ளை நீ யோசித்து பார்க்க வேண்டும். என் குழந்தைக்கு நான் ஒரு விஷயத்தை இப்பொழுது இந்த நொடி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் அதைத்தான் இன்று உனக்கு சொல்ல முயற்சியும் செய்கின்றேன். என் குழந்தையாக இருக்கின்ற உனக்கு நிச்சயமாக அது புரியாமல் போய்விடாது. எந்த சூழ்நிலையிலும் நம் அம்மா நம்மை கைவிட்டு விட மாட்டாள் என்று நீ நினைக்கின்ற ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்தெந்த சூழ்நிலைகளில் எல்லாம் நீ என்னை வணங்கத் தொடங்கினாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். பிரச்சனையின் உச்சத்தை தொடும் பொழுது என்னை நீ வணங்க தொடங்கினாய். பிரச்சனைகள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்த பொழுது என்னை நீ நினைக்க தொடங்கினாய். என் பிள்ளையே, சந்தோஷம் வாழ்வில் வரும் பொழுது நீ என்னை நிச்சயமாக நினைக்க தொடங்கினாய்.
இது என்னை உணர்ந்த பிள்ளைகள் செய்கின்ற விஷயம். ஏனென்றால் ஒரு சிலர் தன் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துவிட்டால் தன்னை மறந்து விடுவதும், தன் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிட்டால் என்னை நினைப்பதும் என்றுமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு சந்தோஷம் வரும் பொழுது அதை என்னிடத்தில் ஒரு துளி அளவும் சொல்லி விடுவதில்லை. அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று இந்த அம்மாவிடம் பகிர்ந்து கொள்வதில்லை. ஆனால் ஒரு தாயாக எனக்கு தெரியும் யார் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எந்தெந்த நிலையில் இவர்கள் வாழ்க்கை சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது என்று. என் தங்கமே, அதனால் எந்த பிள்ளைகளின் மீதும் இந்த அம்மா மன வருத்தம் அடைவதில்லை. யார் யாருக்கு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதனை தெரிந்து நான் செய்து கொண்டேதான் இருப்பேன். ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையை நான் தத்தளிக்க விட்டுவிட மாட்டேன். உனக்கு தேவையானவற்றை எல்லாம் நான் செய்து கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன் எனும் பொழுது எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கானதை அடைவதில் நீ தாமதம் காட்ட வேண்டாம். உன்னுடைய முயற்சிகளை பின்வாங்காமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. உன்னுடைய முயற்சியிலிருந்து ஒரு நொடி நீ பின்வாங்கினாலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக போக்கு காட்டிவிடும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக நிறைந்து நிற்கின்றது. எப்பொழுது ஒருவர் பின்வாங்குவார், சட்டென்று அந்த இடத்தை நாம் பிடித்து விடலாம் என்று நினைத்து போட்டா போட்டி போட்டுக்கொண்டு ஓடிச் சென்று கொண்டிருக்கின்ற உலகம் அல்லவா? அதனால் இந்த உலகத்தில் உனக்கானதை பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதுமே நீ சரியான பாதையில் சரியாக பயணித்து கொண்டே இரு. சரியான நேரம் வரும் பொழுது சட்டென்று இந்த அம்மா அந்த வெற்றியை பறித்து உன் கைகளில் கொடுத்து விடுவேன். உனக்கான வெற்றியும் வருவதோடு மட்டுமல்லாமல் சுப நிகழ்வுகள், நீ எதிர்பார்த்த மங்களகரமான நிகழ்வுகள் என்று எல்லாமும் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்க தொடங்கிவிடும். சூழ்நிலைகளை கண்டு பயப்படாமல் வருகின்ற அத்தனை விஷயங்களையும் தைரியமாக எதிர்கொள்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நிச்சயமாக நன்மையாகத்தான் முடியும். எந்த நேரத்திலுமே உனக்கு இது போன்ற கஷ்டங்கள் இல்லாமல் இந்த வராகி என்னால் காப்பாற்ற முடியும். என் மீது இப்பொழுது நீ வைத்திருக்கின்ற இதே நம்பிக்கையை காலம் முழுவதும் கை கொண்டாயானால் உனக்கு என்றுமே இந்த வாழ்க்கையில் தோல்வி என்பது கிடையாது. உனக்கு என்றுமே இந்த வாழ்க்கையில் கவலை என்பது கிடையாது. கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உனக்கான மன சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை சர்வ நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும். அதற்கு உன் தாயானவள் நான் என்றென்றும் பொறுப்பாவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மகிழ்ச்சியில் உன்னை திளைக்க வைக்க இந்த தாயானவள் உன்னை தேடி நிச்சயமாக வருகின்றேன்.
எதற்கும் கலங்காமல் இரு. அம்மா உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக கொடுப்பேன். நம்பிக்கை மட்டும்தான் எல்லாம். நம்பிக்கைதான் இந்த வராகி. உன் நம்பிக்கைதான் எல்லாவற்றையும் என்னிடத்திலிருந்து உனக்காக பெற்று கொடுக்கும். நல்லது நடத்தி தர வருகின்ற நேரத்தில் உன் நம்பிக்கையை நீ இழந்துவிடக்கூடாது. என் முன்னால் உன் நம்பிக்கையை இழந்து விட்டு நிற்பாயானால் அம்மாவால் எதுவும் செய்ய முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பினை நீ தெரிந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தருவது ஒவ்வொன்றும் உனக்கு மன நிறைவு என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனிமேலாவது இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக எதிர்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இரு. கொடுக்க வேண்டிய நேரத்தில் இந்த வெற்றியை இந்த வராகி கொடுத்து விடுவேன். அதன் பிறகு யார் நினைத்தாலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.